அந்த நோக்கம் வெற்றி அடையும் பொழுது மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக மாற்றப்படுவார். அப்படி மாற்றப்பட்ட ஒரு கதாநாயகன் தான் நிஜத்தில் வாழ்ந்த மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள். ஒவ்வொரு போராட்டத்திற்கும் ஒரு நியாயம் இருக்கும். NLC என்ற பெரிய நிறுவனம் விவசாயிகளுடைய நெல்லை எல்லாம் பறித்து விளைநிலங்களை பறிக்கும் பொழுது தனி ஒரு மனிதனாக துவங்கப்பட்ட போராட்டம். மருத்துவர் ஐயா என்ற ஒரு ஆளுமை பின்னின்ற பொழுது அந்த போராட்டத்தின் வடிவு இன்று வரை அந்த NLC உடைய வளர்ச்சி திட்டமானது வர முடியாம கைவிடப்பட்டு ஒரு மத்திய அரசாங்கம் விவசாயிகளிடம் பறித்த நிலத்தை திரும்பி கொடுத்து அதற்கான தொகையும் கொடுத்திருக்கிற வரலாறுன்னு சொன்னா இந்த படத்தில் வரக்கூடிய இந்த கதையின் பின்புலம் அது. அவர் எல்லாம் அப்படிதான் சொன்னாங்க ஆரம்பத்துல. இருக்கின்ற வரை அவரை வன்முறையாளர்னாங்க. எங்களுக்கு இப்ப சமீபத்துல ஒரு பெரிய பெரிய ஆச்சரியம். அவர் இருக்கும்போது இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமையை வந்து பேசினார். நம்ம வீட்டு பெண்கள் மீது யாராவது கை வைத்தால் அவர் தலையை வெட்டுங்கன்னாங்க. அன்னைக்கு எல்லாம் ஒரு இப்படி பேசலாமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவருடன் நானும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன், எனக்கு சட்டமன்ற குழு தலைவராக இருந்தார். ஏன்னா அந்த நிகழ்வை வந்து நான் நினைவு கூற வேண்டும் என்று எனக்கு கூட இருந்தவன். அன்னைக்கு சட்டமன்றத்தில் அத்தனை கட்சிகளும் அவர்களை எதிர்த்து பேசிச்சு, என்ன ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பேசுறாருன்ட்டு. கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா பாகுபலி என்ற ஒரு படம் வந்தது. நிஜத்துல சொன்னவன் வன்முறையாளர் ஆயிட்டான். பாகுபலி என்ற படத்துல இதே டைலாக் அங்க இருக்கக்கூடிய கதாநாயகர் பேசுறார், பெண்கள் மீது கை வைத்தால் வெட்டப்பட வேண்டியது விரலை அல்ல தலை என்றவன அத்தனை பேரும் கை தட்டுறாங்க. ஒரே ஆச்சரியம். நிஜத்தில் சொல்லும் போது அவர் ஒரு வன்முறையாளராக சித்தரிக்கப்படுகிறார், சினிமாவில் வரும்போது கதாநாயகனாக இருக்கிறார். அந்த நோக்கம் உண்மை என்று என்றைக்கு புரிகிறதோ அன்னைக்கு அவர் நிஜத்தில் வாழ்ந்த ஒரு கதாநாயகனாக மாறுவார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு படம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது ட்ரெய்லர்லாம் இந்த முன்னோட்டமா மன்னிக்கணும், எங்களுடைய அத்தனை பேரும் பயப்படுற மாதிரி தலைமை ஆசிரியர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. மனதில தமிழ் ஆசிரியர், தலைமை ஆசிரியர் அதுவும் அப்படி இருக்கின்ற மாதிரி தான் இருக்கிறது. ஏன்னா அவருடைய பழக்க வழக்கம் நீண்ட நெடுகாலம். அதுவும் இல்லாம மரியாதைக்குரிய அண்ணன் கௌதமன் அவர்களை பத்தி சொல்லணும்னு சொன்னா, அனைவரும் சொன்ன மாதிரி தமிழுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தது மட்டுமல்ல, அவர்களுடைய படைப்பை எல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலும் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அவருடைய முதல் தொடர் யாரும் கை வைக்காத ஒரு தொடரை அவர் கை வைத்தார். ஆட்டோ சங்கருடைய ஒரு வரலாறு என்று ஒரு நீண்ட நெடிய தொடர் எடுத்தார். அவரது பொருளாதார ரீதியாக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த தொலைக்காட்சியில் வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த தொலைக்காட்சி என்பது மக்கள் தொலைக்காட்சி என்ற தொலைக்காட்சி. இன்று வரை மண் பயனுற வேண்டும் என்ற ஒரு தலைப்பை வைத்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களால் இன்றைக்கும் பிற மொழி சொற்கள் கலக்காமல் தமிழ் மொழியை ஊக்குவித்து பொருளாதார ரீதியாக நட்டமடைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியை தேர்ந்தெடுத்தார். மிகப்பெரிய அளவுல அது ஒரு வருமானத்தை ஈட்டு கொடுத்தது. அடுத்த தொடர் சந்தனக்காடு, அதுவும் அதே தொலைக்காட்சிக்கு தான் எடுத்தார். அப்ப அவருடைய நோக்கம் எப்படிப்பட்ட நோக்கமாக இருந்தது?
எந்த இடத்தில் நம்மளுடைய நியாயங்களையும் கருத்துக்களையும் கொண்டு சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதில் ஒருபொழுதும் அதுல பொருளாதாரம் வருதோ, வருமானம் வருகிறதோ, பொருளாதார ரீதியாக நம்ம வெற்றி பெறுகிறோமோ என்பதையெல்லாம் ஓரம் தள்ளி வைத்துவிட்டு நம்மளுடைய எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அது நோக்கத்தோட, ஒரு உன்னத நோக்கத்தோட சென்றடைய வேண்டும் என்று அந்த எண்ணம் இருக்கிறது இல்லையா, அந்த எண்ணம் நிச்சயமாக வெற்றி பெறும். நாம் அனைவரும் அதற்கு 100% உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் படத்தினுடைய அந்த பாடல்களுடைய வரிகள் ஒரு பொழுதும் என்ன அது சிலிர்க்க வைக்கிறது. அந்த உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த முன்னோட்டமே இந்த படத்தினுடைய வெற்றியை தீர்மானிக்கும் என்று இந்த நேரத்தில் உறுதியாக சொன்னு, தயாரிப்பாளர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. மரியாதைக்குரிய அண்ணன் பேரரசர் சொல்லும் போது கூட திராவிடம் என்பது ஒரு வரலாறு தமிழ்நாடு என்றார். திராவிடம் என்பது கட்டமைக்கப்பட்ட பிம்பம், தமிழரை ஒழித்து கட்டுவதற்காக கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் திராவிடமே தவிர அதுக்கு வரலாறு கிடையாது. நிஜத்தில் வாழ்ந்தவர்கள் தான் வரலாறு. அதற்கு முன்னாடி சொன்னது அத்தனையுமே வரலாறு. ஆனா திராவிடம் என்பது ஏமாற்றுவதற்காக கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் அது. அந்த பிம்பத்தினால் இந்த படத்திற்கு கூட வரலாம் தடைகள். அந்த தடைகளை எல்லாம் உடைப்பதற்கு படையாண்ட மாவீரன் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய வழித்தோன்றல்கள் அத்தனை பேரும் உங்களுடன் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நிச்சயமாக வெற்றி பெறும்.
மார்ந்த தமிழினத்தின் தெள்ளு தமிழ் புகழ்பாடி திக்கெட்டும் பரவச் செய்ய மறந்துவிட்ட மறத்தமிழர் மாண்புதனை மாற்றித் தந்திடுவாய் தமிழ்த்தாயே உன் பாதம் பணிகின்றேன். இன்றைக்கு படையாண்ட மாவீரா திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவும் திரை முன்னோட்ட வெளியீட்டு விழாவிற்கு வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் என்றல்ல, தொடர்ந்து பல படங்களை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய கௌதமனை அறிமுகப்படுத்திய ஐயா அவர்களுக்கு, சேகர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அவரோடு சிவசக்தி பாண்டியன் ஐயா அவர்களையும், இங்கே எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்த நீதியரசர், எங்களுக்கெல்லாம் கல்வி வழிகாட்டியாக இருக்கக்கூடிய செங்கல்வராய அறக்கட்டளையுடைய தலைவராக இருக்கக்கூடிய நீதியரசர் கலையரசன் ஐயா அவர்களை வணங்குவதிலே பெருமகிழ்வு கொள்கிறேன். தமிழகத்திலே தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்கிற நிலைப்பாட்டோடு புதியதொரு சித்தாந்தத்தை இன்றைக்கு தமிழகத்திலே விதைத்து அதிலே வரலாறு படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய செந்தமிழன் சீமான் அவர்களை வணங்குகிறேன்.
எனது முன்னாள் கட்சியும் தற்போதைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு சகோதரர் இளைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வணங்குவதிலே பெருமகிழ்வு அடைகிறேன். மற்றும் இங்கே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அனைத்து திரையுலக நண்பர்களையும், எங்களோடு இந்த திரைப்படத்தை துவக்குவதற்கு காரணமாக இருந்த கௌதமன் அவர்களை அறிமுகப்படுத்திய திரு கிரியாடெக் பாஸ்கர் அவர்களையும், கிரியாடெக் நான் உடனே மீண்டும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அதுக்கான, ஏன்னா அவருடைய அடைமொழி அது, அவருடைய அடைமொழி, அவர்களையும் நாங்கள் கூட்டு முயற்சியாக மாவீரன் காடுவெட்டியார் அவருடைய கதையை படமாக்க துணிந்த பொழுது இன்றைக்கு இந்த நிகழ்விலே வரவில்லை என்றாலும் கூட இதை நாம் செய்து விடுவோம், 3 கோடி ரூபாய் தானே, நாம் திரட்டி விடலாம் என்று எங்களை ஊக்கப்படுத்தி தமிழகம் முழுவதும் 42 வி மார்ட் VK மார்ட்களை உருவாக்கிய நீலமேகம் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தமிழ் சார்ந்த ஒரு தமிழர், ஒரு தமிழ் மண்ணினுடைய வீரம் காத்த ஒரு மாவீரனின் திரைப்படத்தை இயக்கியிருக்கிறோம். 3 ஆண்டு கால உழைப்பு சாதாரணமல்ல, கடுமையான உழைப்பு. 1000 ரூபாய் இலிருந்து தொடங்கி கோடி வரை நாங்கள் பெற்றிருக்கிறோம். எங்களால் முடியாத பொழுது எங்களுக்கு கரம் கொடுத்தவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவராலும் முழுமையாக செய்ய இயலாத நிலையில் திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்று சொல்லுவார்கள். எப்படி கண்ண பரமாத்மா திரௌபதியை துகிலுரியும் பொழுது காப்பாற்றினாரோ அதுபோல பசுமை தாயகம் கண்ணன் அவர்களால் திரு பம்மல் சரவணராஜ் ஐயா அவர்கள் எங்களை காத்து ரட்சித்தார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே அவருடைய பாதம் தொட்டு நான் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிப்பதிலே பெருமை கொள்கிறேன்.
எல்லாமே முடிஞ்சது. அந்த அளவுக்கு ஒரு 2 கோடி பணம் குடிச்சு எல்லாம் ஆச்சு. திரும்ப அது பட்ஜெட் பத்தலை. ஏன்னா அவருக்கும் தெரியல இப்போ படம், ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு படம் எடுக்கிறாரு, அது எப்படி பட்ஜெட் பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு.
அவர் நான் 5 கோடினார், அப்புறம் 7 கோடி ஆச்சு, 13 கோடி ஆச்சு, 14 கோடி ஆச்சு. எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியில் இங்கே பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஓரளவுக்கு பணம் வந்துருச்சு. இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தபடி எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து எல்லா பில்லும் லாக் ஆயிடுச்சு. ஒரு ரூபா பணம் இல்லை எங்கிட்ட. அப்புறம் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் நின்றுச்சு படம். அதுக்கப்புறம் அவரும் அண்ணனுக்கு வந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட்டாக இருந்தான். ஏன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு எல்லாருமே சம்பாதிப்புல கம்மி. இப்போ ஏன்னா பட்ஜெட் அதிகமாக அதிகமாக எங்கேருந்து பணம் கொடுக்குறது, எல்லாம் சண்டை போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பார்ட்னருங்க கூட நின்று எதுக்குமே நான் இருக்கிறேன், நான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த படம் கடைசி வரைக்கும் நான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் இருக்க கூடன்னு சொல்லிட்டு இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா கூட நான் அந்த பொறுப்பு ஏற்றுக்கிறேன், உங்களுக்கு யாருமே எதுவும் பேச முடியாத அளவுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்ட்டு எல்லாருக்கிட்டையும் நின்று பேசி பொறுமையாக ஆனால் இருக்கட்டும், நான் பிஸ்னஸ் பண்ணாக்க ஒன்று என்ன பண்ண ஆகும், இப்போ ஏதோ காங்கிரீட் போட்டிருக்கோம், 300 மூட்டை சிமெண்ட் எடுத்தோம், திடீர்னு மழை வச்சு நெஞ்சு போச்சு, அது லாஸ்ட் தானே பண்ண, அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பொறுமையாக சொல்லி இந்த அளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் நம்ம சரவணராஜ் அண்ணா வந்தார். வந்துட்டு நல்ல ஒரு மலை மாதிரி நின்று நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம இனத்துக்காக நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை கொடுத்தாரு. அவர் தான் இன்னைக்கு வரைக்கும் கடைசி வரைக்கும் அவர் தான் நின்று நமக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் இல்லைனாக்க பட்டு ஆயிருக்கும், லேட் ஆயிருக்கும், இன்னும் 2 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ அது நாங்கள் தான் முன்னே நின்று எடுத்து செஞ்சுருக்கிறது. ஏன்னா அவர் ஒருத்தர் வந்து பின்னாடி தான் எங்களுக்கு ஏதோ இப்போ பார்ட்னர்னாக்க நிறையா சண்டை சின்ன சின்ன பிரச்சனைங்க இருக்க தான் செய்யும். ஆனாலையும் நாங்கள் 2 பேரும் நின்று அவர் என் பேசி கேட்பார், நான் அவர் பேசி கேட்பேன். ஏதோ சொல்லி முன்ன பண்ண ஆனால் இருக்கட்டும், நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் விடுங்கண்ணா, நம்ம லாபத்துக்காக இந்த பணத்தை போடுறது கிடையாது. ஏன்னா.